கூலி படம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அதை பற்றி சொல்லியிருக்கார் ஒரு இன்டர்வியூவில் உங்கள்கிட்ட ஏதாவது சஜெஷன் சொன்னாரா இல்லை வந்து அதனால தான் அவங்க கேன்சல் பண்ண தமிழ்ல சார் அவர் அந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுக்கவே இல்லைன்னு சொன்னார் சார் அதோட போட்டோஸ் நான் எடுத்து அமிச்சேன் அவருக்கு அமீர் சார் வந்து கதை கேட்டுட்டு ஹிந்தி வருஷனும் பண்ணலாம்னு சொன்னார் அவர் செல்வா சரோட கேரக்டரை பார்த்துட்டு சூப்பர் ஆப்டா இருக்கீங்க தனுஷும் நீங்களும் ரொம்ப சேர்ந்து நடிக்காம இருக்கிறதுக்கான கண் திருஷ்டி பண்றோம் அப்படிங்கிற அவர் போக மாட்டேங்கிறாரா இல்ல கூப்பிட்டு நீங்க போக மாட்டேங்கிறீங்களா ஒரு ஒரு படம் தாங்க கூப்பிட்டாரு அதுக்கப்புறம் கூப்பிடவே மாட்டேங்கிறாரு அதனால சொகுசா வந்துட்டு நடிச்சுட்டு போயிடலான்ட்டு நினைச்சு அந்த கிரியேட்டர் உங்களுக்குள்ள இருக்கிறவர் இருக்காரா இல்ல அவர் வந்து ஓய்வு எடுத்துட்டு நடிகரா மாறிட்டாரா எப்பவுமே டைரக்டர் தாங்க ஆக்சுவலா என்ன சொல்லணும்னா உண்மையே சொல்லிடுறேன் இப்போ கேட்டிருக்கீங்க சினிமா வேண்டாம் எனக்கு நான் சக்சஸ்ஃபுல் ட்ரீட்மெண்ட் வர மாதிரி இருக்கும் டவுன் ஃபால் ஒரு மாதிரி இருக்கும் பட் நான் ராட்சசனுக்கு அப்புறம் எனக்கு ஒன்பது படம் டிராப் ஆச்சு அதனால தான் சார் ஃபுல் ஃபிளஜ் ப்ரொடியூசரா மாறினேன் என்னோட படம் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு யாருமே கால் பண்ணி பெருசா விஷ் பண்ணதில்லை அவங்க எல்லாருமே என்னோட டேட்டஸ் கால் பண்ணிடுவாங்க சார் இந்த படத்துல அமீர் கான் சார் தான் வில்லன் அப்படின்னாங்க ஏன் அவர் நடிக்க மாட்டேன்ட்டாரு அப்புறம் அவருக்கு பதிலாக செல்வரான சார் சொல்றீங்க அவரோட இமேஜ் அவரோடது வேற இவரோட இமேஜ் இவர் வேற எப்படி ரெண்டு பேரும் செட் ஆகினது எப்படி அந்த இல்ல சார் ஆக்சுவலா நாங்க தமிழ் ஆரம்பிச்சிட்டோம் சார் செல்வா சார் எப்பவுமே வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் தமிழுக்கு ஹிந்தி வேர்ஷன் வந்து பண்ணும்போது தான் அமீர் சார் வந்து கதை கேட்டுட்டு ஹிந்தி வருஷனை பண்ணலாம்னு சொன்னார் அண்ட் அவர் கதை கேட்டு முடித்த உடனே நான் தான் அவர்கிட்ட கேட்டேன் சார் நீங்கள் இருந்தா இப்படி அப்படின்ட்டு அப்போது அவர் லால்சிங் அப்புறம் ரெண்டு வருஷம் நடிக்க மாட்டேன்னு சொல்லும் போது தான் இந்த கதை கேட்டார் அப்போது அவர் ஃபுல்லாக வெள்ள தாடி ஃபுல்லாக வெள்ள முடியெலாம் வச்சு அந்த ஒரு லுக்கில் இருந்தார் ஸோ அதனால அவர்கிட்ட கேட்கும்போது அவர் கரெக்டு எனக்கும் அப்படி தான் தோணுச்சு கதை கேட்கும்போது அங்கேருந்து ஒரு ஒரு ஜேர்னி ஆரம்பிச்சது சார் அவர் செல்வா சரோட கேரக்டரை பார்த்துட்டு அவர் சொன்னார் சூப்பர் ஆப்டா இருக்கீங்க தமிழ்ல ஹிந்தியில நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியல ஏன்னா ஐ கம் வித் பீங் ஹ ஹீரோ ஃபார் சோ மெனி இயர்ஸ் ஸோ அதை எப்படி ஏற்றுப்பாங்கன்னு எனக்கு தெரில அப்புறம் அவர்கிட்ட ஒரு மா ஒரு கொஸ்டின் ஒன்று இருந்தது மாரல் கொஸ்டின் அது அவர் அந்த மாரல் கொஸ்டின் கேட்கும்போது ரொம்ப நியாயமா இருந்தது அப்போ அவர் கேட்டாரு இதை மாற்ற முடியுமான்னு அப்போ நான் சொன்னேன் சார் இந்த படத்தோட புது விஷயம் அதான் நான் அது மாற்றிட்டேன்னா படத்தோட சுவாரஸ்யம் போயிடும் அப்போது அவர் ஓகே அப்போது நம்ம பண்ணாமல் இருந்தால் பெட்டர்ன்னு சொன்னார் ஆனால் எதுவுமே என்கிட்ட சொல்ல என்கிட்ட இந்த கூலி படத்தோட ரிலீஸ் வரும்போது நாங்கள் ஒரு நைட் ஒன்றா உட்காரும்போது தான் சொன்னார் உனக்கு என்கிட்டையே மாற்ற முடியாதுன்னு சொல்கிற தைரியம் இருந்தது பார்த்தியா அதுதான் எனக்கு பிடிச்சது அப்படின்னாரு ஸோ தட் இஸ் சம்திங் ஐ திங்க் அதுதான் என் கதைகள்னு நான் சொல்லுவேன் அண்ட் இதுதான் அவரோட ஜேர்னி பட் ஆல்வேஸ் தமிழ் வருஷன் தமிழ் வருஷனாக தான் இருந்தது அது வேற லாங்குவேஜ் கொண்டு போகலான்னு சொல்லி தான் சைமெல்டேனஸாக ஷூட் பண்ணலான்னு அந்த வெயிட்டிங் பீரியட்ல தான் எங்களுக்கு அந்த ஐடியா வந்தது ஸோ மற்றபடி ஒன்றும் இல்லை சார் எல்லா படத்துலையுமே வில்லனாகவே வந்துட்டு நல்ல வேஷம் எப்போ எதிர்பார்க்குறது இதுல என்ன வில்லன் இதுல என்ன இது எல்லாம் கேரக்டர்ஸ் தான் ஸோ ஒரு ஒரு படமும் நல்ல சந்தோஷமும் அனுபவிச்சு தான் பண்ணுறோம் ஸோ கூடிய சீக்கிரம் வந்து அதர் கேரக்டர்ஸ் வரும் டெஃபினட்டாக வரும் வெயிட் பண்ணுறேன் அதுக்காக செல்வராக சார் உங்களுக்கு கேள்வி ஒரு டைரக்டர் பேர் பார்த்து தியேட்டருக்கு வந்தாங்க ஆடியன்ஸ் அது பல டைரக்டர்களுக்கு அந்த வரிசையில் வந்துட்டு உங்கள் பேரை பார்த்துட்டு தேட்டருக்கு ஆடியன்ஸ் வந்தாங்க இப்போ நீங்கள் திடீர்னு வந்து நடிகராயிட்டால சொகுசாக வந்துட்டு நடிச்சுட்டு போயிடலான்ட்டு நினச்சி அந்த கிரியேட்டர் உங்களுக்குள்ளே இருக்கிறவர் இருக்காரா இல்லை அவர் வந்து ஓய்வு எடுத்துட்டு நடிகராக மாறிட்டாரா முழு நேரம் நடிகிறா எப்பவே டைரக்டர் தாங்கிங் ஓகே ஃபஸ்ட்டு சாணிகா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி என் ஃப்ரெண்டு அவர் டேரக்டர் எல்லாம் பண்ணதால நான் பண்ணே தவிர ப்ளஸ் எனக்கு ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்தது ஒரு ஆக்டிங் கஷ்டமாக இல்லை டைரக்டிங் கஷ்டமாக அப்படின்ட்டு சரி பார்க்கலாம் நடித்து பார்த்தா தான் தெரியும் போல் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னே ஒரு அஞ்சாறு நாள் ஷூட்டிங் கழிச்சு அட கடவுள் ஆக்டிங்னால் இவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கா கையை பார்த்துக்கணும் காலை பார்த்துக்கணும் மூஞ்சியை பார்த்துக்கணும் அங்கே பார்த்துக்கணும் இங்கே பார்த்துக்கணும் நம்ம பாட்டுக்கு ஒரு திரிஞ்சு கிரிஞ்சு நம்ம ஒரு படகு எடுக்கிறது வேற பட் ஆக்டிங்லாம் அப்படி வந்து பாட்டுக்கிட்ட முடியாது ஸோ ரொம்ப யோசித்து யோசித்து அதெல்லாம் பண்ணணும் வந்து ஸோ கிடச்சது ரொம்ப சந்தோஷம் நீங்கள் அந்த போலீஸ் அதிகாரி கரெக்ட் பண்ணுறீங்களா அது யாரை முன்னோட்டமாக வச்சுட்டு பண்ணுறீங்க யாரை முன்மாதிரியாக வச்சுட்டு பண்ணுறீங்க இல்ல சார் ஒவ்வொரு கேரக்டர் வித்தியாசமான கேரக்டர் பண்றதுல எனக்குள்ள நீதி கூட்டம் போலீஸ் தான் கடைசியில் அந்த போலீஸ் வேற ராட்சசன் போலீஸ் வேற இந்த போலீஸ் வேற பட் ஒரு போலீஸ் ஒரு ஒரு ஜென்ட்ரல் ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும் அதை நான் சின்ன வயசுல இருந்து வீட்டிலயே பார்த்திருக்கிறேன் சார் எங்க அப்பா தான் சார் எனக்கு ஒவ்வொரு கேரக்டர் அப்ரோச் பண்ணும் போது அவர்களோட பாடி லாங்குவேஜ் ஒண்ணு இருந்தது இல்லை சில விஷயங்கள்ல எல்லா படங்களும் எல்லா இடத்துலயும் அப்ளை பண்ண முடியாது அண்ட் அப்பா கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன் இந்த மாதிரி ஒரு கேஸ் இருந்தா நீங்க என்ன பண்ணுங்க உண்மையா சொல்லணும்னா ஆரியன் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டோரி நாங்க சொல்லிகிட்டே இருக்கோம் அதை நீங்க பார்க்கும் போது புரிஞ்சுப்பீங்க அப்போ நான் அப்பா கிட்ட கேட்டேன் இந்த மாதிரி ஒரு விஷயம் தான் நீங்க என்ன பண்ணுவீங்க ஏன்னா எனக்கு தோணுச்சு படத்துல பிகினிங்ல போலீஸால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு கதை கேட்கும் போது ஒண்ணுமே பண்ணலையா போலீஸ்ன்னு எனக்கு தோணுச்சு அப்போ அப்பா கிட்ட கேட்கும் போது நீங்க உண்மையாவே இந்த இன்சிடென்ட் ஃபாலோ இந்த மாதிரி ஏதாவது நடந்ததால நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்னு கேட்கும்போது கண்டிப்பா ஒண்ணும் பண்ணியிருக்க முடியாது வெயிட் தான் பண்ணி அப்படின்னு ஒரு மேட்டர் சொன்னாரு அப்போ எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு ஓகே இந்த கதை கரெக்டான கதை సో ఇంత మరి అనే సిల విషయంగా నా అప్పుడు డిస్కస్ పన్నా ఓవర్వెల్మింగ్ యాక్టర్స్ ఇన్ ఇండస్ట్రీ అండ్ యువర్ ఎబిలిటీ టు ఫిల్ ఇన్ ఫిట్ ఇన్ ఎనీ క్యారెక్టర్ యు హావ్ మెన్షన్ టు డు ఆల్ కైండ్స్ ఆఫ్ రోల్స్ బట్ पर्सनली ఐ ఫీల్ యు స్ట్రాంగ్ లైకింగ్ టు ఫిల్ ఇన్ ది క్రైమ్ సబ్జెక్ట్స్ ఎనీ ఎనీ పార్టిక్యులర్ రీజన్ ఫర్ దట్ అండ్ యు ఆర్ ఏ గ్రేట్ జాబ్ దట్ థాంక్యూ సో మచ్ సర్ ఇట్స్ నాట్ లైక్ I am attracted to dark subjects. People see me in that uh, perspective uh, and I seem to be pulling it off. It's a stereotype of a good nature, I feel. And uh, I mean, honestly, it is uh, something I enjoy doing, but I'm also always on the lookout for lighter subjects just to show diversity. But thank you so much for your compliments, sir. Thank you. <laughs> தான் சினிமாவில கேட்போம் ஏன்னா நீங்க ஒரு நல்ல நடிகர் என்ன சொல்லப் போனா ஹீரோ கீக்கோலான நடிகர் நீங்க எந்த ஹீரோவா இருந்தாலும் ஏன் சினிமாவில ஒரு கேப் போட்டு வச்சிருக்கீங்க இப்போ இல்ல சார் அது நானா எதுவும் பிளான் பண்ணல சார் அதுவா உங்களுக்கு தெரியும் ஆக்சுவலா என்ன சொல்லணும்னா உண்மையே சொல்லிடுறேன் இப்ப கேட்டிருக்கீங்க என்னோட ஃபர்ஸ்ட் ரிலீஸ் கலகலப்பு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பீசா சூது கோபம் ஜெகர் தண்டா இன்டர்நேட் நாளை யாம பயமே சோ நான் என்ன நினைச்சேன்னா இப்படிதான் இருக்கும் சினிமான்னு நினைச்சேன் எல்லாமே பிளாக் பஸ்டர் அதுக்கப்புறம் இந்த ஜேர்னில தான் பார்த்தேன் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லார் கெரியர்லேயும் இருக்கும் அப்படின்ட்டு விஷ்ணுக்கு நல்லா தெரியும் நிறைய வாட்டி நான் விட்டுட்டு போயிடணுன்னு முடிவு பண்ணிட்டேன் சினிமா வேண்டாம் எனக்கு நான் இது மாதிரிலாம் பார்த்தது இல்லை இந்த மாதிரி ஏன்னா சக்ஸஸில் ட்ரீட்மெண்ட் வர மாதிரி இருக்கும் ஃபால் ஒரு மாதிரி இருக்கும் பட் நான் போயிடணும்னு நினச்சேன் விஷ்ணு தான் பிடிச்சி இல்லை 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 நீ பண்ணு இப்படி தான் இருக்கும் கெரியரில் சில படம் நல்லா வெற்றி பெறும் இதில் மிக்ஸாக தான் இருக்கும் பட் போகாத நீ நல்லா ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி என்னை எழுத்து பிடிச்சி இப்போ எப்படி பண்ணியிருக்காருன்னா அவரோட கம்பெனிலேயும் அடுத்த மாதம் டேட்டில் அடிச்சிருக்கு எனக்கு வந்து தெரியும் ஸோ கட்டாக சிக்கவும் இன்னொரு படமும் ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இன்ஜின் இப்போ கொஞ்சம் நல்லாவே ஃபார்மில் இருக்குது வண்டி கண்டிப்பாக இன்னொரு டூ த்ரீ இயர்ஸ் நல்லா ஓடும் ஜிடி நாயுடு படத்தில் நான் ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறேன் அதுக்கு காரணம் விஷ்ணு தான் ஏன்னா ஓஹோ இந்தன் பேபியில் நான் ஒர்க் பண்ண பார்த்துட்டு கிருஷ்ணா சார் என்னை கூப்பிட்டாரு ஸோ தேங்க் யூ தேங்க் யூ விஷ்ணு தேங்க்யூ ஸோ மச் ஸோ அடுத்த வருஷம் கொஞ்சம் பிஸியாக தான் சார் இருப்போம் அடுத்த மாதம் வாவாதி யாரில் மீட் பண்ணுவோம் ஸோ இன்னொரு டூ த்ரீ இயர்ஸ் நிறைய படங்கள் பண்ணுவேன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ வாழ்த்துக்கள் வாழ்த்துகள் தேங்க்யூ தேங்க் யூ சார் விஷ்ணு சார்ட்டாக அந்த ஆரியன் வந்து பிராடருக்கு எதிரான படமான்னு கேட்டாங்க பிராடர்கள் கொண்டாடுற படமாக இருக்குமா ஆரியன் ஏன்னா இங்கே ஒரு இது போயிட்டு இருக்க யாரால தான் கேட்குறோம் சார் என்னோடய வியூ கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் டிஃப்ரெண்ட் சார் ஐ பிலீவ் எவ்ரிபடி இஸ் எ ஹியூமன் பீங் ஃபஸ்ட் ஐ திங்க் தட் நம்ம ஒரு காலங்காலமாக ஒரு விஷயம் இருக்கிறதுனால நிறைய டிவிஷன் இருக்குது சார் மக்களுக்கு நடுவில் பட் எல்லாருமே எண்ட் ஆஃப் த டே ஹியூமன் பீங்ஸ் தான் சார் ஸோ இந்த படம் எல்லாருக்கும் பிடிக்கவும் நான் நம்புகிறேன் இந்த என் பையன் பேரு சார் அதை நான் எதுவுமே யோசிச்சு வைக்கல என் ஒய்ஃப் தான் வச்சாங்க ஸோ அது எதிரா ரைட்டா ராங்காலாம் எனக்கு தெரியாது சார் என் ஒய்ஃபு ரஜினி எக்ஸ் ஒய்ஃப் அவங்க வந்து ஆரியனோட அம்மா அவங்க தான் இந்த பேரை செலக்ட் பண்ணாங்க ஸோ அதனால வந்து எனக்கு நீங்கள் இப்படி கேட்டீங்கன்னா சொல்ல தெரியாது சார் என் பையனோட பேர் சார் எல்லாருக்கும் பிடிக்கும் சார் கண்டிப்பா சார் அதாவது தனுஷும் நீங்களும் ரொம்ப சேர்ந்து நடிக்காமல் இருக்கிறதுக்கான கண்டுசிட்டு போட்டுரும் அப்படிங்கிற நீங்க பெரிய நடிகராகிட்டீங்க அவர் போக மாட்டேங்கிறாரா இல்ல கூப்பிட்டு நீங்க போக மாட்டேங்கிறீங்களா ஒரு ஒரு படம் தாங்க கூப்பிட்டாரு அதுக்கப்புறம் கூப்பிடவே மாட்டேங்கிறாரு நானும் பார்க்கும் போதெல்லாம் சொல்றேன் ஏதாவது படம் சொல்லுங்க படம் சொல்லுங்க நீங்க அவருக்கு தான் கேட்கணும் ஏன் கூப்பிட மாட்டேங்கிறாரு சார் இப்ப முத்த காட்சிகள் வேணான்னு சொன்னீங்க இப்போ நீங்களே வந்து ஒரு டேரக்டர் வந்து முத்த காட்சி ரொம்ப சரி வைக்கணும் ஒரு நல்ல ஹீரோன் சொல்லும்போது அவங்க வேணான்னு சொன்னா நீங்க என்ன ரியாக்ட் பண்ணிருக்கீங்க இல்ல சார் இந்த டைம்ல வந்து நான் டைரக்டர் பேசிக்கோங்க சொல்லியிருப்பேன் இதில் என்னென்னா சார் இதுக்கு ஒரு சில படங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தேவைப்படும் சார் சில விஷயங்கள் கண்டிப்பாக தேவைப்படாது அது ஒரு எக்ஸ்ட்ரா எலிமெண்ட் தான் இந்த படம் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அது ஒரு எக்ஸ்ட்ரா எலிமெண்ட்டாக தான் தவிர்த்து இந்த படம் அது இருந்தாதான் ஓடும் இல்லை அது இருந்தாதான் ஒரு ரிலேஷன்ஷிப்பை சொல்ல முடியுங்கிறது கிடையாது அதனால அதை நானும் டைரக்டும் ஸ்பாட்ல பேசிட்டு டிசைட் பண்ணி இதுக்கப்புறம் அப்படி ஷூட் பண்ண வேணாம்னு நாங்கள் டிசைட் பண்ணோம் ஏன்னா அவங்களோட கரியர் கிராஃப்னு ஒன்று இருக்கு சார் அந்த கரியர் கிராஃப் அவங்களுக்கு நான் என்ன ஆசைப்படுவேனா சார் நம்ம படங்கள் எல்லாருமே வளரணும்னு தான் ஆசைப்படுவோம் அந்த ஒரு விஷயம் தூக்குறதுனால அவங்க வளர போறாங்கன்னா ஃபியூச்சர்ல அவங்களுக்கு வேற விதமான கேரக்டர்ஸ் வரும் அப்படின்னா அந்த ஒரு சின்ன விஷயம் விஷயப்பட்டிருந்தா தப்பே கிடையாது பட் அது கண்டிப்பா படத்துக்கு முக்கியம் அப்படின்னா நான் கண்டிப்பா டைரக்டர் கிட்ட பேசுவோம் புரியுது ஆனால் குழந்தையோட இல்ல சார் ஸ்ட்ராட்டஜி ஒன்றும் கிடையாது எனக்கு வந்து என் பையன் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு ஆசை சார் அவ்வளவுதான் அவர் எப்படி வந்தா நல்லா இருக்கும்னு யோசிச்சேன் அவர் பேரில் படம் பண்ணுறேன் ஸோ அவரை என்னை அரெஸ்ட் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சேன் நான் இந்த படம் மட்டும் ஓடலன்னு உன்ன சா அளவுக்கு தான் அதோட இன்டெரெக்ட் மீனிங் அதனால் போலீஸாக கூப்பிட்டு வந்தேன் அண்ட் என் சின்ன வயசு என்கிட்ட ஒரு ஃபோட்டோ இருக்குது எங்கள் அப்பா போலீஸ் ட்ரெஸ் போட்டிருப்பார் நான் ஒரு சின்ன வயசு போலீஸ் ட்ரெஸ் போட்டிருப்பேன் அதே போட்டோ வந்து இன்னைக்கு எடுக்கணும்னு ஆசைப்படுறேன் என்னோட போலீஸ் ட்ரெஸ் மேல இருக்கு மேலே போய் அவர் என்னைக்கு போட்டிருக்காரு சேர்ந்து அதே மாதிரி ஒரு போட்டோ ரெப்ளிகேட் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன் அதனால அவர் அந்த டிரெஸ்ல கூப்பிட்டு வந்துருக்கேன் சார் அப்புறம் அமீர் கான் வந்துட்டு வந்து நீங்கள் பேசியிருக்கீங்க அமீர் கான் வந்து தமிழ்ல நடிச்ச உடனே ஒரு கூலி படம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அவர்கிட்ட சொல்லிடுறாரு ஒரு இன்டர்வியூல என போயிட்டு வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்ட்டு உங்கள்கிட்ட ஏதாவது சஜெஷன் சொன்னாரா இல்லை வந்து அதனால தான் கேன்சல் பண்ண தமிழ்ல சார் அவரு அந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுக்கவே இல்லைன்னு சொன்னார் சார் அந்த ஒரு இன்டர்வியூ நடுவில் வந்ததில்லை அவர் எதிராக இன்டர்வியூ கொடுத்தாருங்க அதோட ஃபோட்டோஸ் நான் எடுத்து அனுப்பிச்சேன் அவருக்கு சரி இந்த மாதிரி இங்கே எல்லோரும் பேசிகிட்ருக்காங்க இல்லை நான் பேசவே இல்லை அந்த மாதிரி நான் உடனே கிளியர் பண்ணிடுறேன்னு சொல்லி அவர் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தாரு அவர் வந்து பியூர் லவ் ஆஃப் ரஜினி சாருக்காக வந்து பண்ணியிருக்கிறாரு அண்ட் அவர் ஹாப்பி தான் இப்போது வந்து நான் வந்து அங்கே நடிச்சதுக்கு அந்த சீன் நான் ரஜினி சாருக்காக எக்ஸ்க்ளூசிவாக வந்து பண்ணியிருக்கிறேன் ஐ எம் வெரி ஹாப்பி ஐ ஹாவ் நோ நத்திங் இன் மை ஹார்ட்னு எனக்கு சொல்லியிருக்காரு அண்ட் அது வெளியவும் சொல்லிட்டார் அவர் அந்த நார்த் மீடியாவில் சார் கண்டிப்பாக இந்த படத்தில் இருக்குது நான் எப்பவுமே நான் அடிக்கடி சொல்வேன் ஐ பிலீவ் சினிமா இன்ஃப்ளூன்சஸ் த சொசைட்டி நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறேன் அது நம்ம எல்லா படத்தில் மெசேஜ் சொல்லணும்னு அவசியம் கிடையாது பட் அது சொல்கிறதுக்கு ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதுன்னா அது கண்டிப்பாக சொல்லணும் ஆனால் அது ரொம்ப நேக்காக சொல்லணும் சார் அண்டு கெடுக்கக்கூடாது சினிமா மூலியமாக அதுவும் நான் ரொம்ப நம்புகிறேன் இந்த படத்துலேயே ஒரு சின்ன மெசேஜ் இருக்குது அது இப்ப சொல்ல முடியாது நீங்கள் நீங்கள் பார்த்து சார் இல்ல சார் இப்ப சொல்ல முடியாது ஏன்னா அதை சொல்லிட்டேன்னா உங்களுக்கு அந்த சுவாரஸ்யம் பிரேக் ஆயிடும் சோ அது வந்து நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுட்டு கண்டிப்பா ஒரு நல்ல மெசேஜ் சார் சார் கடைசி ஒரு கேள்வி நீங்க சினிமாவுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கு இருபது படம் பண்ணிட்டீங்க ஒரு பேட்டில வந்து எனக்கு யாருமே சினி இண்டஸ்ட்ரியில ஹெல்ப் பண்றது இல்ல நான் தனியா வளர்ந்தேன் நடிகர் நடிகைகள் ஹெல்ப் பண்ணேன்னு ரொம்ப உருக்கமா சொல்லியிருக்கீங்க ஏன் ஹெல்ப் பண்ண மாட்டேங்க என்ன காரணம் இப்ப யாராவது ஹெல்ப் பண்றாங்களா இல்ல சார் ஹெல்ப்னு இல்லை என்ன ரெக்கக்னைஸ் பண்ணல அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன வருத்தம் வந்தது சார் ஏன்னா என்னோட ஒவ்வொரு படமும் வந்து நான் ஒரு படமாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு சார் இப்போ கட்டா குஸ்தியே பார்த்தீங்கன்னா ஆறு ப்ரொடியூசர் மாறிடுச்சு வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் நாலு ப்ரொடியூசர் மாறிடுச்சு எஃப்ஐஆர் இப்போ அவர் சொன்னார் பாருங்க மூணு ப்ரொடியூசர் மாறிடுச்சு ராஜசனுக்கு அப்புறம் எனக்கு ஒன்பது படம் டிராப் ஆச்சு ஐ டோன்ட் டிசர்வ் ஆல் திஸ்னு சொல்ல வரேன் ஸோ அந்த வலியும் அந்த வரதும் எனக்கு இருக்கு அதனால தான் சார் ஃபுல் ஃபேஜ் ப்ரொடியூசராக மாறினேன் இப்போ மாறும்போது எஃப்ஐஆர் கட்டா குஸ்தி ஒரே வருஷத்துல ஹிட்டு கொடுக்குறேன் திருப்பி வெளியே போய் படம் பண்ணலான்னு பார்த்தா மூணு வருஷம் ஓடிச்சு சார் திருப்பி என் படம் திருப்பி கையில எடுக்கும் போது தான் ஆரியன் ஒரே வருஷத்தை திருப்பி வர ஸ்கிரீனுக்கு அதனால இப்போ அடுத்த அஞ்சு படம் நான் என் ப்ரொடக்ஷன் தான் பண்ண வெளியே பண்ண மாட்டேன்னு நான் டிசைடே பண்ணிட்டேன் சார் இந்த ஒரு வார்த்த தான் சார் எனக்கு இது ஒருத்தர் மேல இருக்குன்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது இது ஜென்ரலா என்னோட ஃபீலிங் இது என்னோட வருத்தம் அப்புறம் நடிகர்கள் பத்தி நீங்க கேட்டீங்க அப்படி நான் ஒன்றும் சொல்ல பட் என்னன்னா சார் என்னோட படம் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு ஒரு ஒரு நம்ம ஒரு அட்மயர் பண்ற பல பேர் இருக்காங்களே சார் சினிமால யாருமே கால் பண்ணி பெருசாக விஷ் பண்ணதில்லை அந்த படம் பயங்கரமா ஓடும் அவங்க எல்லாருமே என்னோட டேட்டஸ் கால் பண்ணிவிடுவாங்க கால் பண்ணி மீட்டிங் கூட அரேஞ்ச் பண்ணிடுவாங்க ஆனால் எனக்கு கால் வராது அந்த மாதிரியான வருத்தங்கள் எனக்கு இருக்கு ஏன் நமக்கு தொடர்ந்து இப்படி நடக்குது ஏன் ஒருத்தர் இப்போ நான் ஒரு படம் பார்த்தேனா சார் இப்போ சமீபத்தில் கூட ஒன்று ரெண்டு படங்களுக்கு நான் அவங்களுக்கு கால் பண்ணி இருபது நிமிஷம் பேசியிருப்பேன் புது ஆர்டிஸ்டாக இருந்தாலும் நிறைய படங்கள் பண்ண ஆர்டிஸ்டாக இருந்தாலும் எனக்கு அந்த ஆசை ஸோ நமக்கு என்ன தோணும்னா நம்ம படம் ரிலீஸ் ஆகும்போதே ஒரு நாலு பேர் நம்மளை கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணால் நமக்கு ஒரு ஹாப்பினஸ் வரும் அது எனக்கு நடந்ததே கிடையாது சோஷியல் மீடியாலையும் பார்த்தீங்கன்னா ஒரு படம் பார்த்து படத்தை பற்றி பெருசாக போட்டது கிடையாது யாருமே ஆனால் அதே டேரக்டர்ஸை படம் பார்த்துட்டு கூப்பிட்டு கதை கெட்டுறாங்க ஸோ இந்த இந்த வழிகள் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கு சார் அது என்னென்னு எனக்கும் புரியல ஸோ ஐம் ஜஸ்ட் ட்ரைங் டு ஃபிகர் அவுட் ஒரு நாள் கண்டிப்பாக ஐ லோஸ் கம் டு அ பிளேஸ் வெர் ஐ கெட் தட் என்கரேஜ்மெண்ட் அண்ட் ரெஸ்பெக்ட் ஃப்ரம் பீப்பிள் அரவுண்ட் ஏன்னா சப்போர்ட் பண்ணிருக்காங்க சார் இனிஷியலில் முண்டாஸ்பட்டி அந்த டைம்லாம் நிறைய விஷால் அண்ட் ஆர்யா வந்து ஜீவா படம் ரிலீஸ் பண்ணாங்க பட் அது என்னன்னு தெரியல கொஞ்சம் வருஷமா அது நடக்கல எனக்கு என்னன்னு மேபி ஐ ஹவ் டு டு பெட்டர் ஃபில்ம்ஸ் பிகர் ஃபில்ம்ஸ் எனக்கு தோணுது சார் கொல்லாது கொல்லை அழகான பாட்டு ட்ரெண்டிங்ல இருக்குது இந்த பாடல் உருவான சூழல் பற்றி சொல்ல முடியுமா இல்லை நான் ஆக்சுவலி சீன்ஸ் பார்த்து தான் பண்ணோம் அண்ட் அது எப்படி சொல்றது சரி ஓகே இல்லை சார் ஆ ஓகே சார் ஒரு ஃபர்ஸ்ட் லவ் பற்றி ஓகே ஹீரோ கேரக்டர் வந்து ரொம்ப சீரியஸான ஒரு கேரக்டர் அண்ட் அவரோட கேரக்டர் சேஞ்சஸ் இந்த பாட்டில் மட்டும்தான் அவர் கொஞ்சம் சிரிப்பார் ஸோ அதனால் அவருக்குள்ளே ஓகே லவ் வந்து ப்ளூம் ஆகுது அப்படிங்கிறத வச்சு தான் அந்த கான்செப்ட் பண்ணோம் ஸோ ஆக்சுவலி ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தேன் ரெண்டையுமே எடுத்துக்கிட்டாங்க ஸோ அப்படிதான் தான் தேங்க் யூ